இல்லை, மேம்பாலத்துக்கு பேர் சொல்ல ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த நாயுடுங்கிற பின்னோட்டோடு போட்டதை நாங்களுமே ஏற்றுக்கல. அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, ஆசிரியரோட கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ யாருக்குமே தெரியாத ஒரு நபர்களை அறிமுகப்படுத்தும் போதே நாம ஏன் நாயுடு, நாமே முதலியார், இல்லை நாயர் அப்படின்னு நம்ம ஏன் அறிமுகப்படுத்தணும்? அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் அந்த வேலையெல்லாம். ஜிடி நாயரை அடுத்த தலைமுறைக்கு அவரை அவரோட உழைப்பை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் மேம்பாலத்துக்கு பேர் வைக்கிறோம். பஸ்ஸில் ஒருத்தன் ஏறுறான், செட்டியை விட்டு இறங்கு அப்படிங்கிறதுக்கு பதிலாக ambedkar நகர் இறங்குன்னா அவன் எப்படி அவன் இறங்கு எப்படி இறங்குவான்? அது அந்த அளவுக்கு நடைமுறை சிக்கல் நிறையா இருக்கிற அந்த விஷயத்தையே மாற்றணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு மேம்பாலத்தில் பேரை மாற்றுறதுனால என்ன சிக்கல் வந்துட போகுது? ஒரு சிக்கல் இல்லை. அப்போ நம்ம மேம்பாலத்தோட பேர் மாற்ற முடியாது, ஏற்கனவே அறியப்பட்ட பேர் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னாக்கோ ஏற்கனவே அறியப்பட்ட ஜாதி பேரில் இருக்க தேர்களையோ இல்லை ஏற்கனவே ஜாதி பேரால் அடையாளம் காட்டப்பட்ட ஊர்களையோ எதையுமே நம்ம மாற்ற முடியாது. சில தோழர்கள் ஏன் அவன் காலனினா ambedkar பேர் தான் இருக்கணுமா, நாம் மாற்றி வைப்போன்ட்டு அப்புறம் வேறு சில பேர்கள்லாம் வச்சாங்க. ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதிக்கு இப்போ கவுண்டம்பாளையம் அப்படின்னு இருக்குதுன்னா நீங்கள் ambedkar நகர்னு வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் வந்து கவுண்டம்பாளையம்ங்கிற பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு அந்த பக்குவம் இருந்தால் தாராளமாக நீங்கள் ambedkar நகர்னு வைக்கணும். கட்டாயமாக இது வைக்கணுங்கிறது தான் நான் என்னோட வேண்டுகோள்.
ஆனால் சமூகம் அப்படி இல்லை தோழர். அப்புறம் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல?
சமூகம் அப்படி இல்லை, சமூகம் அப்படி இல்லை. அதுக்கான இப்போ இப்போ எந்த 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 சட்டமும் அப்படி தான், எந்த சட்டமும் அப்படி தான்.
ஆதிக்கத்தின் அடையாளமாக தீண்டாமையின் குறியீடாக இருக்கக்கூடிய காலனி என்ற சொல்லை புழக்கத்திலிருந்தும் ஆவணங்களிலிருந்தும் நீக்கிறதா கடந்த சட்டமன்ற தொடரில் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார். அதை ஒட்டி நிறைய விமர்சனங்களும் வந்திருந்தது, ஆதரவு குரல்களும் பெரும்பான்மையாக இருந்தது.
ஆமாம்.
இப்போ அதற்கான ஒரு ஜீவோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம்
இப்போ அதன் மீதும் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அதில் வந்து அவங்க ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க.
ம்
தெருக்களில், குடியிருப்புகளில், சாலைகளில் இருக்க ஜாதி பெயர்கள்லாம் கண்டறிஞ்சு அதுக்கு ஒரு வழிமுறை கொடுத்து அந்த பேரை நீங்கள் இந்த மாதிரி சில இணைப்பில் கொடுத்துருக்க பேராக மாற்றலான்ற ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலில் அவங்க எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்க பேர்களில் வந்து தலித் தலைவர்கள் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த சொல் ஆவணங்களிலிருந்தும் புழக்கத்திலும் நீக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜாதி பேர் அப்படிங்கிறது எந்த எந்த இடத்துலையும், அதாவது ஜாதிங்கிற அடையாளம் நம்ம இடஒதுக்கீடு கேட்குற அந்த சர்டிஃபிகேட்டுகளை தவிர வேறு எல்லா இடத்துலையும் ஜாதியோட பேர்களோ ஜாதியோட அடையாளமோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லா திராவிடர் இயக்கங்களோட பல நாள் கோரிக்கை. அதுதான். அதை வந்து செயல்படுத்தின முதலமைச்சருக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கணும். அது அந்த அறிவிப்பில் வந்து அந்த அரசு ஆணையில் வந்து தலித் தலைவரோட பேர் இல்லை அப்படிங்கிறத அவங்க நேற்றே கூட அமைச்சர் த தென்னரசு அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. நாங்கள் இது போன்ற பேர்களை சூட்டலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்க முடியும். இந்த பேரை தான் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் எந்த குறிப்பையும் நாங்கள் சொல்லலை. ஸோ இது மாதிரி எந்த பேரை வேணாலும் வைங்க அப்படிங்கிறத அவர் விளக்கம் சொல்லியிருக்காருடைய அதனால் அது தலித் தலைவரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது போன்றான ஒரு வார்த்தையை வேணால் சேர்த்துருக்கலாம், அது அவ்வளோதான். விட்டு அது கூட அந்த அரசாணையில் தெளிவாக சொல்லுதுன்னு தான் சொல்கிறாங்க. அவர் அமைச்சரோட பேட்டி அப்படி தான் சொல்லியிருக்கு. அதனால் தலித் தலைவர்கள் இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். நிச்சயமாக எல்லா தலைவர்கள் பேரையும் வைக்கலாம் அப்படிங்கிறது தான். இது ஏற்கனவே கூட நடைமுறையில் ஒரு ரெண்டு மூணு மாதமாக பல பகுதிகளில் சில தோழர்கள், நாங்கள் எங்கள் அமைப்பு திராவிடர் தளம் தோழர்களே கூட சில கிராமங்களில், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணுறாங்க. பாவேந்தர் பேர், ambedkar பேர் அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கான முயற்சியை கடிதங்களே கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு மாதம் முன்னாடி இது நடந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே அந்த காலனி அந்த பேரெல்லாம் மாற்றணும்னு சொன்னப்போ இந்த அப்போவே இந்த முயற்சி ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து யாரும் ambedkar பேருக்கோ எந்த பேருக்கோ தடை சொல் சொல்லலை. இருந்தாலும் நான் சில தோழர்கள் வந்து ஏன் அவர் காலனினா ambedkar பேர் தான் இருக்கணுமா, நாம் மாற்றி வைப்போன்ட்டு அப்புறம் வேறு சில பேர்கள்லாம் வச்சாங்க. ஸோ இந்த விஷயத்தில் அப்படி தான் தாராளமாக எந்த ஊரை சேர்ந்த தோழர்களும் அவங்க ஜாதி பேரில் ஊர்கள் இருந்தால் பேரை மாற்றி எந்த தலைவர் பேரும் வைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதிக்கு இப்போ கவுண்டம்பாளையம் அப்படின்னு இருக்குதுன்னா நீங்கள் ambedkar நகர்னு வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்குவம் வந்து கவுண்டம்பாளையம்ங்கிற பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு அந்த பக்குவம் இருந்தால் தாராளமாக நீங்கள் ambedkar நகர்னு வைக்கணும். கட்டாயமாக இது வைக்கணுங்கிறது தான் நான் என்னோட வேண்டுகோள்.
ஆனால் சமூகம் அப்படி இல்லை, அப்புறம் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல.
சமூகம் அப்படி இல்லை, சமூகம் அப்படி இல்லை. அதுக்கான இப்போ இப்போ எந்த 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 சட்டமும் அப்படி தான், எந்த சட்டமும் அப்படி தான். மக்களோட விருப்பம் இல்லைன்னா இது இந்த சட்டத்தில் எதையுமே நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது. நான் சொல்கிற கவுண்டம்பாளையம் ஆகட்டும், இல்லை பள்ளப்பட்டி ஆகட்டும், இல்லை வளையப்பட்டி, செட்டியப்பட்டி, எந்த ஊராகட்டும், எந்த ஊராக இருந்தாலும் அந்த பகுதி மக்களோட அனுமதி இல்லாமல் இல்லை அவங்களோட மனமாற்றம் இல்லாமல் இந்த சட்டத்தை நம்ம நிறைவேற்ற முடியாது. ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி எல்லா பிற்படுத்தப்பட்ட பகுதிகளையும் ambedkar இல்லை தலித் அமைப்புல தலித் விடுதலைக்காக பாடுபட்ட periyar உட்பட எல்லாரோட பேரோடும் அதில் வரணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். அதுக்கான பிரச்சாரங்களை மக்களை சந்தித்து பேசுகிறத தொடர்ச்சியாக எல்லா அமைப்புகளும் பொது உடைமைப்பு எல்லாமே சேர்ந்து நடத்தணும். இந்த அரசாணையை நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்கு கட்டாயமாக சமுதாய மாற்றம் தான் தேவை. இல்லைன்னா அரசாணை அப்படி தான் இருக்கும். இது ஏற்கனவே பல ஏற்கனவே இப்போ இந்த அரசாணை வந்திருக்குது வந்திருக்கு நடைமுறையில்.
எழுபத்தி எட்டுலேயே வந்திருக்குன்னு அதுலேயே சொல்கிறேன்.
இதுக்கு கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கல்லூரிகள் கல்வி நிறுவனங்களில் இருக்கிற ஜாதி பேர்களை நீக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றமே உத்தரவே போட்டிருக்கு. அது காலக்கெடுவே கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து கல்வி கல்வி நிறுவனங்களில் இருக்க ஜாதி பேர்களை நீக்கணும், நீக்கலைன்னா உங்களோட அட்மிஷனுக்கு நீங்கள் அட்மிஷன் நடத்தக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கடுமையான உத்தரவை ஜூன் மாதத்தில் இல்லை மே மாதத்துலேயே போட்டாங்க உயர்நீதிமன்றம், தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் தான் போட்டாங்க. நாங்கள் போய் கூட இப்போ கோவையில் இருக்க கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்க பல கல்லூரிகளில் எஸ்எஃப்டி திராவிட தளம் சார்பாக நேரடியாக போய் அந்த புகார் மனுக்கள் கொடுத்துட்டு வந்தோம் கல்வி நிறுவனங்களில். அதே மாதிரி கலெக்டர், மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனுநீதி நாட்களில் போய் இந்த ஜாதி பேரில் இயங்குகிற கல்வி நிறுவனங்களோட பெயர்களை மாற்றணும்னு சொல்லி மனுநீதி நாள்லேயே போய் பெட்டிஷன்லாம் கொடுத்துட்டு வந்தோம். இதெல்லாம் இருக்குது. ஆனால் சட்டம் சார் நம்ம அது நீங்கள் சட்டத்தை செயல்படுத்துங்கன்னு போய் எல்லாத்துட்டும் கேட்டுட்டு இருக்கோம், அமைப்புகள் போய் கேட்டுட்டு இருக்கோம். மக்கள் அதை செய்ய தயாராக இல்லை. ஏற்கனவே பல நீங்கள் சொன்ன மாதிரி எழுபத்தெட்டில் சட்டம் வந்துருச்சு, உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு, இப்போ அரசாணை வந்துருச்சு, எல்லாம் வந்தும் கூட இது நடைமுறைக்கு வரல வர்றதுல பல சிரமங்கள் இருக்குது. மக்களோட மனசு மாறணுங்கிறது பழைய சிக் பெரிய சிக்கல் தான். இதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா அவங்க தலித் தலைவர்கள் பேர் தவிர்த்திருக்காங்க அப்படிங்கிறது தவிர்க்கலை, நாங்கள் தவிர்க்கலை, எந்த பேர் வேணாலும் வைக்கலாம்னு சொல்லி அமைச்சர் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த பேர்கள் வந்து வெறுமனே வந்து ஒரு காலனிக்கு ambedkar நகர் பேர் வைக்கிறதுங்கிறது பெரிய அதிசயம் இல்லை. அதை வைக்க அதை தவிர நாம் முற்போக்கு அமைப்புகள் என்ன முயற்சி எடுக்கணும்னாக்கா எல்லா பேர்களையும் எல்லா பகுதியிலும் வைக்கிறதுக்கான முயற்சியை இந்த சமுதாய அமைப்புகள் தான் செய்யணும். அரசாங்கத்தோட ஆணைகளை செயல்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கவங்க சமுதாய தேர்தலில் நிற்காத சமுதாய இயக்கங்கள், திராவிடர் இயக்கங்கள் அந்த பணியை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக செய்யணும்.
காலனி பெயர் நீக்கம், ஆவணங்கள் நீக்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க இதே வேளையில் கோயம்புத்தூரில் மேம்பாலத்துக்கு gd Naidu அப்படின்ற பேரை வச்சது பெரிய விமர்சனமாயிருக்கு. அவருடைய ஜாதி பின்னோட்டத்தோட அந்த மேம்பாலத்துக்கு பெயர் வச்சது சமூக நீதி அரசுக்கு அழகில்லை அப்படின்னு தொடர்ச்சியான விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. குறிப்பாக திராவிட இயக்கங்கள் மேலே, திராவிட கழகத்தின் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போது ஒரு அரசு வெளியிட்ட சொன்ன காரணங்களுக்கும் இப்போ மேம்பாலத்தில் பெயர் சூட்டினதுக்குமே முரண்பாடு இருக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த மேம்பாலத்துக்கு பெயர் சூட்டின விஷயத்தில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
ம்
அதை நீங்கள் எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது மேம்பாலத்துக்கு பேர் சொல்லல gd Naidu அப்படிங்கிற அந்த நாயுடுங்கிற பின்னோட்டோட போட்டதை நாங்களுமே ஏற்றுக்கல. அதாவது ஆசிரியர் அறிக்கை கொடுத்துருக்காரு, அதை ஒட்டி வந்து கடுமையாக அவரை வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது முகநூலில் நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறது அப்படிங்கிறது, அவரெல்லாம் ஜாதி ஒழிப்புக்கு என்ன பண்ணார், அவர் ஜாதி ஒழிப்புல யோகியதை பார்த்தீங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் அவர் மேலே வருது. அது அவரோட பார்வை, அது அது ஒரு பார்வை. அதுக்காக அந்த ஒன்றை மட்டுமே வச்சு ஆசிரியர் விமர்சனம் பண்ணிட முடியாது. ஜாதி ஒழிப்புக்காக அவர் இவ்வளோ நாளாக பாடுபட்ட தொண்ணூற்றி ரெண்டு வயசும் அவர் அந்த இத்தனை வருஷங்களாக அவர் கொடுத்துருக்க உழைப்புக்கு நிகராக யாரும் உழைச்சாங்களான்ட்டு இந்த இதை விமர்சனம் பண்ணுறவங்க இல்லை, யாரும் அந்தளவுக்கு உழைச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை. அது அவர் ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், அந்த ஸ்டாண்டை பல திராவிடர் நாங்களே கூட ஏற்றுக்கல. அந்த gd நாயுடுங்கிற நாயுடுங்கிற பேர் சொல்கிறத நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கல. அது ஒரு முரண்பாடாக தான் சொல்கிறோம்.
ஆனால் அவர் அதுக்கான காரணத்தையும் தெளிவாக பதிவிட்டிருக்காரு.
ஏன்னா காரணம் சொல்கிறாரு, காரணம் எந்த ஆமாம் ஆமாம் அது உண்மைதான்.
டி எம் நாயர்ன்ற பேரையோ இல்லை மாதவ நாயர்ன்ற பேரையோ வச்சா யாருக்கும் தெரியாது.
நான் அந்த அறிக்கையை முழுக்க படித்தேன். அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, ஆசிரியரோட கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது ஓகே, அது எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஒன்று ஒன்று முரண் எதிரானவங்களும் கிடையாது. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னாக்கா, gd Naidu இல்லை டிஎம் நாயர் இல்லை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இவங்கெல்லாம் வந்து இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தவிர இப்போ இப்பயும் தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஜிடி நாயுடுவோ டிஎம் நாயரையோ தெரிஞ்ச தலைமுறை இப்போ இருக்கா அப்படிங்கிறதான் நான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்க ஒரு ஒரு இருபத்தஞ்சி வயசு கீழே இருக்கவங்களுக்கு இல்லை முப்பது வயசு கீழே இருக்கவங்களுக்கு ஜிடி நாயுடுங்கிறது யார், டிஎம் நாயருங்கிறது யார், தியாகராயர் யார், நடேசன் நடேச முதலியார்னு சொல்கிறோம் நம்ம அங்கே சுருக்கமாக நடேசன் சொல்கிறோம். நடேச முதலியார் யார், இவங்கெல்லாம் என்ன வேலை செஞ்சாங்க, நம்ம வளர்கிறதுக்காக என்ன பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கி தலைமுறைக்கு யாருக்கும் தெரியாது. நாங்கள் போய் வகுப்புகளில், கல்லூரிகளில், மாணவர்கள்ட்ட, இளைஞர்கள்ட்ட எல்லா ஊரில் பேசிகிட்டு இருக்கோம். பர்டிகுலர் இளைஞர்கள்ட்ட தான் நாங்கள் வேலை செய்கிறோம். யாருக்குமே இந்த தலைவர்கள் யாருமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ யாருக்குமே தெரியாத ஒரு நபர்களை அறிமுகப்படுத்தும் போதே நாம ஏன் நாயுடு, நாமே முதலியார், இல்லை நாயர் அப்படின்னு நம்ம ஏன் அறிமுகப்படுத்தணும்? அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் அந்த வேலையெல்லாம். ஜிடி நாயரை அடுத்த தலைமுறைக்கு அவரை அவரோட உழைப்பை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் மேம்பாலத்துக்கு பேர் வைக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு அப்படி ஒரு நபரே தெரியாதுங்கும் போது நம்ம அறிமுகப்படுத்தும் போதே இதுக்கு முன்னாடி அவர் அறியப்பட்டிருக்கலாம், நாயுடுவாக அறியப்பட்டிருக்கலாம், அது வேற. ஆனால் அடுத்த த நம்ம முடிஞ்சு போன தலைமுறையை பார்க்கக்கூடாது. நாம் முடிஞ்சு போன தலைமுறையில் அவர் நாயுடுவாக தான் அறிக்கப்பட்டார் அறியப்பட்டார். அதனால அடுத்த தலைமுறைக்கு நாயுடுவாவே அறிமுகப்படுத்துறேன்னு சொல்கிறது வேண்டியதில்லை. அதை மாற்றலாம். பல மாற்றங்கள் நம்ம செஞ்சுருக்கோம், எத்தனையோ மாற்றங்கள் செஞ்சுருக்கோம். பழைய ஏற்கனவே அறியப்பட்ட பேர்களில் தான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் பெரியாரே வந்து இருபத்தொம்போதுக்கு முன்னாடி அவர் என்ன அவரோட ஜாதியாக தான் அறியப்பட்டார். ஆனால் இருபத்தொம்போது பர்டிகுலராக அந்த ஒரு மாநாட்டிலேருந்து அப்படியே மாற்ற ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, மாற்றி ஒரு இதை உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரியே அவங்க ஜிடி அந்த குடும்பமே கூட ஜிடி என்டர்பிரைசஸ், ஜிடி மியூசியம் அப்படி தான் அவங்களே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களே தூக்கி போட்ட ஜாதியை நாம எதுக்கு போய் திணிய வலுவாக போய் திணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னன்னா இப்போ சமூக நீதி விடுதி அப்படின்னு வரும்போது அதில் வந்து சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு போட்டால் என்னோட ஜாதி அடையாளம் அதில் அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி தென் மாவட்டத்தில் பர்டிகுலராக பெரிய குளத்தில் அந்த கள்ளர் சமுதாயம் வந்து போராட்டமே நடத்தினாங்க. கள்ளர் விடுதிகள், அரசு கள்ளர் விடுதிகள்ங்கிறத நீங்கள் மாற்றக்கூடாது, சமூக நீதி விடுதிகள்னு மாற்றக்கூடாது, அது எங்களோட அடையாளம் போகுதுன்னு சொல்லி கள்ளர்கள் போராடினாங்க. அப்போ நம்ம அது கள்ளர் விடுதிகளாகவே அறியப்பட்டவை தான் எல்லாமே. கள்ளர் விடுதிகளாகவே அறியப்பட்டதை இல்லை ஆதி திராவிடர் விடுதிகளாக அறியப்பட்டதை நம்ம மாற்றுறோம், சமூக நீதி விடுதிகள்னு மாற்றுறோம். அப்போ அதே இது இங்கேயும் பொருந்தும். இன்னொன்று எடுத்துக்காட்டால் இப்போ கிராமங்கள் பேர் இருக்குது, நிறைய கிராமங்கள் பேர் இருக்குது. வளையப்பட்டி, நான் சொல்ல ஏற்கனவே சொன்ன செட்டியப்பட்டி, இல்லை காமய கவுண்டம்பட்டி, குள்ளப்பநாயக்கம்பட்டி, என்ன ஆகாத எத்தனையோ பேர் இருக்குது. நகரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம், கவுண்டர் மில்ஸு, எவ்வளோ பேர்கள் ஊர் பேர் இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அந்த ஊர்கள் எல்லாமே ஜாதி பேரில் தான் அறியப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஜாதி பேரில் தான் அறியப்படுது. நீங்கள் நாளைக்கே ஜாதி பேரை மாற்ற, ஒருவேளை மக்கள் விரும்பி கூட மாற்றுறோம் அப்படின்னாக்கா, பஸ்ஸில் ஒருத்தன் ஏறுறான், செட்டியப்பட்டி இறங்கு அப்படிங்கிறதுக்கு பதிலாக ambedkar நகர் இறங்குன்னா அவன் எப்படி அவன் இறங்கு எப்படி இறங்குவான்? அது அந்த அளவுக்கு நடைமுறை சிக்கல் நிறையா இருக்கிற அந்த விஷயத்தையே மாற்றணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு மேம்பாலத்தில் பேரை மாற்றுறதுனால என்ன சிக்கல் வந்துட போகுது? ஒரு சிக்கல் இல்லை. அப்போ நம்ம மேம்பாலத்தோட பேர் மாற்ற முடியாது, ஏற்கனவே அறியப்பட்ட பேர் தான் நம்ம வைக்கணும் அப்படின்னாக்கோ ஏற்கனவே அறியப்பட்ட ஜாதி பேரில் இருக்க தேர்களையோ இல்லை ஏற்கனவே ஜாதி பேரால் அடையாளம் காட்டப்பட்ட ஊர்களையோ எதையுமே நம்ம மாற்ற முடியாது. இன்னும் சொல்லப்போனால் என்னோட கிராமங்களில் இல்லை என்னை என் வயதை ஒற்ற எல்லா தோழர்களும் அவங்கவுங்க சொந்த கிராமத்துக்கு போனால் என்னோட தாத்தா பேரோ இல்லைப்பா அவங்க யாரா பேர் சொன்னால் எங்கள் தாத்தாவோட ஜாதி சொன்னால் தான் தெரியும். அதுக்காக இந்த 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 நபரோட இந்த ஜாதி பேரோட பின்னோட்டப்பட்டு அவரோட பேரை நான் சொல்லிட்டு இருக்கலாமா? இல்லை என்னோட கல்யாண பத்திரிகைகளில் எங்கள் தாத்தா பேரே துரைசாமி தான், துரைசாமி டேஷ் அந்த ஜாதி பேரை போட்டு அவரோட பேரை நம்ம இல்லை என்னோட எனக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையோட கல்யாணத்துக்கு இப்படி போட்டால் நம்ம ஏற்றுக்குவோமா? இப்படிலாம் இருந்த ஒரு சமுதாயம் இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் மாறி இருக்குது. ஜா கல்யாண பத்திரிகையில் அதாவது ஜாதி சிந்தனை மனசில் இருக்கவங்க கூட தன்னோட கல்யாண பத்திரிகையில் ஜாதி அடையாளங்களை தவிர்த்து போடுற ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அப்படிங்கும்போது நம்ம அதை மீண்டும் கொண்டு போகிற மாதிரி பழைய இடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி அந்த நாயுடு பேர்கள் அல்லது எந்த பேராக இருந்தாலும் அப்படி போடுறது நிச்சயமாக அது தேவையற்றது. அரசு வந்து கிட்ட இதை மறுபரிசீலனை பண்ணணும், மாற்றணுங்கிறது தான் எங்களோட கருத்து. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்தமாக திராவிடர் இயக்கம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பண்ணுற விமர்சனங்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது தவறான விமர்சனம். ஒரே ஒரு செயல்பாடை வச்சு இல்லை ஒரு ஒரு பார்வை, அது அவரோட அது என்ன காரணத்துக்காக ஆசிரியர் சொல்லியிருக்காருன்னு அவர்கிட்ட நீங்கள் நேரடியாக கேட்டால் தெரியும். அந்த அவர் காரணங்களை விளக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாதி வெறி கும்பலை பார்த்தீங்களா, சூத்திர ஜாதி திராவிடர் இயக்கத்தை பார்த்தீர்களா, இப்படிலாம் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களை சொல்கிறது வந்து நிச்சயமாக அவங்க பழைய வரலாறுகள் தெரிஞ்சுக்கல, திராவிடர் இயக்கம் இதுக்காக என்ன போராடி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.